Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் கமெண்ட்ல வந்து சேவிங்ஸ் டிப்ஸை பற்றி சொல்லுங்கள், அதே போல் வந்து நீங்கள் எப்படி சேவ் பண்ணுறீங்க அப்படின்றத டீட்டெயில்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நானுமே வந்து வீடியோஸை சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எவ்வளோ கேட்டாலுமே வந்து அதுக்கு நான் பதில் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணும் அப்படின்றது நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அந்த வீடியோவை எடுத்து போட்டுடலாம். ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் வந்து நான் இப்போ தான் சேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், கோல்டு காயின் வாங்குறது நல்லதா இல்லை ஜுவல்ஸாக வாங்குறது நல்லதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த சிஸ்டருக்கான வீடியோவாக தான் இருக்கும் இது. ஏன்னா நம்ம வந்து சேவிங்ஸ்ன்னு பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மேல் படியை தொட முடியாது இல்லையா, கீழ்படியில இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அதனால வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கோல்டு காயின் வாங்கி நீங்கள் வந்து சேவ் பண்ணுறது வந்து எனக்கு தெரிஞ்சு நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அதை அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி எல்லாத்துக்குமே பே பண்ணி தான் வந்து ஒரு தங்கத்தை வந்து நம்ம வாங்குகிறோம். அந்த மாதிரி தான் வந்து இப்போ ஜுவல்ஸ் எல்லாம் நீங்கள் போய் எடுக்கணும் அப்படின்னீங்கன்னா 25% வந்து வேஸ்டேஜ், 15%, 16%ன்னு சொல்லிட்டு ஹை லெவலில் வந்து வேஸ்டேஜ் கொடுத்து அதுக்கு வந்து அமௌண்ட்டை வந்து ஸ்பெண்ட் பண்ணி தான் வாங்க வேண்டியது வரும். இதுவே வந்து நீங்கள் கோல்டு காயினாக வாங்கும் பொழுது ஒரு சில ஷாப்புலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஜிஆர்டி ஒரு சில ஷாப்லலாம் வந்து 2% தான் வேஸ்டேஜ் வந்து காயினுக்கு போடுறாங்க. ஒரு சில ஷாப்பில் வந்து அந்த காயினுக்கு கூட வேஸ்டேஜே இல்லாத ஷாப்பு கூட இருக்குது. அதாவது நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சின்ன லோக்கல் ஷாப்பாக இருக்கும் ஜுவல் ஷாப்பு, அதுலேயுமே நல்ல பியூரிட்டி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ்லாம் வந்து இல்லாமல் கூட காயினுக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய பணத்தை வந்து ரொம்பவே மிச்சப்படுத்தலாம். எனக்கு தெரிஞ்சு நான் வந்து பியூரிட்டி நல்லா இருக்கணும், அதே போல் வந்து நம்மளோட ஜுவல்ஸு வந்து நம்மளோட காயின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாரிட்டியாகவும் பியூரிட்டி இருக்கிறது, அதுவும் 916 இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஜிஆர்டியில் வந்து வாங்கலாம். எனக்கு தெரிஞ்சு அது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஜிஆர்டி மட்டும் இல்லை, நிறைய ஷாப் வந்து அந்த மாதிரி வந்து நல்ல பியூரிட்டியில் கொடுக்குறாங்க. 916, 24 கேரட்டு, பீமாவில் கூட 24 கேரட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4% தான் வேஸ்டேஜ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வேறு ஒரு ஷாப்லலாம் போனீங்க அப்படின்னா அது வந்து 7%, 6% வந்து கூட கொடுக்குறாங்க. அது ரெண்டு, அதாவது வந்து 22 கேரட்டுக்கெலாம் வந்து அங்கே 2% வேஸ்டேஜுன்ற மாதிரி நான் வந்து போய் கேட்டுட்டு வந்தேன். அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வந்து லலிதா அந்த மாதிரி நிறைய ஷாப் இருக்குது, சொல்லவே வேண்டியது இல்லைங்க. இந்த தனிஷ் ஷாப் இதெல்லாம் கூட அதிலெல்லாம் பியூரிட்டி நல்லாயிருக்கும். நம்மளோட காயின் வேல்யூடுமே வந்து நமக்கு ஜாஸ்தி கிடைக்கும். நான் அந்த மாதிரி தான் வந்து ஒரே கடையில் வாங்கணும், ஒரே ஷாப்பில் வாங்கணும் அப்படின்னா ஒரே ஷாப்பில் வாங்கி சேவ் பண்ணி வைங்க. ஏன்னா நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணும்பொழுதோ, உங்களுக்கு வேறு ஏதாவது பெரிய ஜுவல்ஸ் வாங்கும் பொழுதோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பணம் வந்து லாஸ் ஆகாமல் வந்து ஈஸியாகவே வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிடலாம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் எப்போதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஷாப்பில் தான் வாங்கி காயின்ஸ் வந்து சேமிப்பேன். எப்பயாவது ஒரு டைம் தான் வந்து வேறு வேறு ஷாப்பில் வந்து காயின்ஸ் வந்து அது 2-3 காயின்ஸாக தான் அப்படி தான் இருக்கும். மற்றபடி எப்போதுமே நான் ஜிஆர்டியில் தான் வந்து காயின்ஸ் வந்து நான் வாங்குவேன். அந்த சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நான் சிஸ்டர் உங்களை பார்த்ததும் எனக்கு இன்ட்ரெஸ்டிங் வந்துடுச்சு, எனக்கு வந்து காயின்ஸு சேமிக்கணும், ஜுவல்ஸாக சேமிக்கலாமா இல்லை காயின்ஸாக சேமிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா. நான் சிஸ்டர் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து காயின்ஸாகவே சேமிங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, வேஸ்டேஜுக்கு ஜிஎஸ்டிக்கெல்லாம் நம்ம கொடுத்து வாங்குகிறோம். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காயின்ஸாகவே சேமித்து வைங்க. உங்களுக்கு பொம்பளை குழந்தை இருக்குதுன்னு சொல்கிறீங்க, காயின்ஸாகவே சேமித்து வச்சுக்குங்க. நீங்கள் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சு வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கிங்க. அந்த காயின்ஸை வந்து சேமித்து வச்சுட்டு உங்கள் குழந்தைக்கு வந்து பெரிய பிள்ளை ஆகும்பொழுது உங்கள் குழந்தைக்கு பிடிக்கிற டிசைன்ஸில் வந்து நீங்கள் ஜுவல்ஸ் வந்து எடுத்துக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நான் உங்களுக்கு அப்படி தான் நான் வந்து சஜஷன் சொல்ல முடியும். ஏன்னா இப்போயே நீங்கள் வந்து ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா அது பழசாக போயிடும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு அது பிடிக்காம கூட போயிடும். பொம்பளை குழந்தைங்க பொறுத்த வரையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜுவல்ஸு மேலெல்லாம் நிறைய ஆர்வம் இருக்கிற குழந்தைங்கள நான் பார்த்துருக்கேன். அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இப்போ காயின்ஸாகவே சேமித்து வச்சுக்குங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு 4 வருஷம் உங்கள் குழந்தை பெருசானதுக்கப்புறம் உங்கள் குழந்தைய கூட்டிகிட்டு போயே வந்து அவங்கக்கிட்ட கேட்டே நீங்கள் டிசைன்ஸ் எல்லாம் வந்து வாங்கி வச்சுக்குங்க. அவங்களோட மேரேஜ் வரும்பொழுது சூப்பராகவே வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மன நிறைவாக நீங்கள் போட்டுருங்க. இப்போ இந்த 2 பாக்ஸ் நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்றதுனா, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸை வந்து கம்பல்சரி வந்து நிறைய பேர் வந்து நான் ஷார்ட்ஸ்லேயே பெரிய வீடியோவை கூட நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். அப்போ அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த பாக்ஸ் வந்து எங்கே வாங்குனீங்க, இந்த பாக்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது, அந்த வீடியோவில் நீங்கள் டீட்டெயிலாகவே காமிக்கல அப்படின்னு. இது வந்து ஒரு 3 பார்ட்டப் உள்ள 3 செக்ஷன் உள்ள வந்து 3 கம்பார்ட்மெண்ட் உள்ள ஒரு உட்டன் பாக்ஸு தான். இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு தான் நான் வாங்கினேன். இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா மீஷோவில் தாங்க நான் வாங்கினேன். இந்த பாக்ஸு ரொம்பவே நல்லா இருக்குது. அதாவது இந்த மாதிரி ஜுவல்ஸு வைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. ஆல்ரெடி இந்த வீடியோ கூட நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதில் வந்து ஜுவல்ஸு வச்சு நான் காமிச்சிருப்பேன். இப்போ வந்து இந்த மாதிரி பாக்ஸ்லேயே நான் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து வைக்கலாமா, இதில் வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாகவே வைக்கலாம். பாருங்கள், இதில் எவ்வளோ ஜுவல்ஸு வேணாலுமே வந்து இதில் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வந்து நம்ம வச்சுக்கலாம். ரொம்பவே சேஃப்டியாக தான் இருக்குது. இடமும் வந்து நிறைய பாக்ஸாக வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பீரோவில் வந்து இடம் அடையும் இல்லையா? அந்த மாதிரிலாம் இடம் அடையாமல் இந்த பாக்ஸு வைக்கும்பொழுது ரொம்பவே சூப்பராக இந்த மாதிரி நான் வச்சிடுறேன். எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த பாக்ஸை வந்து மீஷோவில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
இப்படி தான் வந்து நான் ஜுவல்ஸ் எல்லாம் வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தங்கமயிலில் வாங்கின காயின்ஸ் எல்லாம் கூட அந்த டேக்கோடு வருது இல்லைங்களா, அதெல்லாம் கூட நான் இப்படி தான் வச்சுருக்கேன், இதில் தான் வச்சுருக்கேன். எனக்கு பிடிச்ச வரையும் இந்த பாக்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே சூப்பராக இருக்குது. வேணும்னா தனி வீடியோவாக கூட இது வந்து நான் இன்னொரு வாட்டி வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கடுத்தது இது மேலே என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா நம்மளுடைய கேஷ் பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா இன்னொரு பாக்ஸ் வந்து நான் ஆர்டர் போட்டிருக்கேன். கேஷ் வந்து நிறைய ஆக ஆக அந்த பாக்ஸில் என்னால் வைக்க முடியல. அதனால் வந்து என்னுடைய கேஷ் பாக்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து பாக்ஸில் மேல் பகுதியில் வச்சுருக்கேன். இது வந்து தற்காலிகமாக தான் வச்சுருக்கேன். இன்னொரு பாக்ஸ் வந்ததுக்கப்புறம் அதில் நான் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸில் இதுதான் இருக்குது. இந்த 3 கம்பார்ட்மெண்ட் உள்ள பாக்ஸு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குதுங்க. நீங்களுமே வந்து மீஷோவில் வாங்கிக்கோங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னா இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்க இதுவும் ஒரு உட்டன் பாக்ஸ் தான். இதில் வந்து சாவி தான் இருக்குது. அதாவது வந்து 3 பாக்ஸ் வச்சுருக்கேன். அந்த 3 பாக்ஸ் உடைய சாவி வந்து இந்த பாக்ஸில் வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த பாக்ஸில் தான் இப்போ வந்து நான் ஜுவல்ஸை வந்து மாற்றிட்டேன். ஏன் அப்படின்னா இது வந்து எனக்கு என்னென்ன தெரிலங்க, காயின் வந்து ரொம்ப மிஸ் ஆகிட்டே இருக்குது வீட்டில். அதனால இதில் வந்து லாக் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாற்றிட்டேன். இப்போ இதில் என்ன இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ காயின்ஸ்லாம் வந்து இதில் எடுத்து வச்சுட்டேங்க, இந்த பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். நான் எத்தனை கிராம் காயின்ஸு சேமித்து வச்சுருக்கேன் அப்படின்ற வீடியோ கூட உங்களுக்கு வந்து இன்னொரு வீடியோவாக வந்து கண்டிப்பாக நிறைய பேர் இந்த வீடியோ தான் கேட்குறீங்க. ப்ளீஸ் காயின்ஸு எவ்வளோ தான் சேமிச்சிருக்கீங்க அந்த வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாகவே உங்களுக்காக வந்து ஒரு ஒரு வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். ஆனால் நீங்கள் தயவு செய்து வீடியோஸை பாருங்கள். ஏன்னா வந்து நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம், மெனக்கட்டு ஒரு வீடியோவை எடுக்கிறோம் அப்படின்னா அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா எங்களுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாகுது. அடுத்த வீடியோ வந்து எங்களுக்கு மோட்டிவேஷ்னலே வர மாட்டுது கொடுக்கறதுக்கு. இந்த மாதிரி தான் ஜுவல்ஸ் எல்லாம் வந்து இதில் கொஞ்சம் வச்சுருக்கேன். நான் ஜுவல் பாக்ஸாக இதை மாற்றிட்டேன். பெரிய காயின்ஸ் எல்லாம் வந்து இதில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் காயின்ஸ்லாம் வச்சுருக்கேன். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நான் காயின்ஸ் தான் அதிகமாகவே வந்து நான் சேமித்து வச்சுட்டே இருக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து ஜுவல்ஸு மேலே ஆர்வமே கிடையாது. காயின்ஸை வந்து அதிகமாக இந்த மாதிரி வந்து நான் சேமித்து வச்சுக்கிட்டே இருக்கேன். நீங்களுமே வந்து எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஜுவல்ஸு வாங்குறதுக்கு பதிலாக காயின்ஸாக வந்து இந்த மாதிரி வந்து தனித்தனியாக இது 2 கிராமு 4 கிராமு 1 கிராமுன்னு சொல்லிட்டு தனித்தனியாக பாக்ஸில் வந்து நீங்கள் அழகாகவே வந்து இந்த மாதிரி வந்து சேமித்து வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் வந்து இருக்கிறவங்களுக்குலாம் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் கண்டிப்பாக வந்து எங்களுக்குமே ஒரு ஆர்வம் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட வந்து நாங்கள் ஷேர் பண்ணிக்க முடியும் வீடியோஸ் எல்லாம்.
இப்போ நான் அந்த சிஸ்டர் கேட்ட கொஸ்டினுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். சிஸ்டர், நீங்கள் காயினாகவே வாங்கி சேமித்து வைங்க. இது போல் வந்து யார் யாருக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணுமோ நம்மளோட சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ போடுறதுக்கு தயாராக இருக்கேன். என்னுடைய இயரிங் கலெக்ஷன் கேட்டிருக்கீங்க, அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிங் கலெக்ஷன் கேட்டிருக்கீங்க. இது எல்லாமே தனித்தனி வீடியோவாக வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். அதே போல் வந்து சொந்தக்காரங்க பண்ண ஒரு விஷயங்களை கூட உங்கள் கூட நான் ஷேர் பண்ண தயாராக இருக்கேன். அதே போல் வந்து அந்த பேங்க்கில் ஏமாந்த விஷயத்தை, அந்த செயினை பற்றி நிறைய பேர் வந்து என்கிட்ட கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. அதுவுமே வந்து நெக்ஸ்ட்டு அடுத்த வாரத்துலேருந்து அந்த வீடியோவில் கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் உங்களுடைய லைக்கு தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலே. நீங்கள் லைக் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் அந்த ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போயிடுங்க. அதே போல் உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் எதுவாக இருந்தாலும் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.